S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மூன்று வளர்ப்பு கன்றுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கன்றுகள் அனைத்து விற்பனைக்கு எங்கே இருக்குது, எவ்வளோ விலை சொல்கிறாங்க, எத்தனை மாத வயதில் இருக்குது, இதை தான் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஷார்ட் அண்ட் சிம்பிளாக பார்த்துடலாங்க ஒவ்வொரு கன்றோட டீட்டெயிலும். இந்த கன்றோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு பன்னிரெண்டு மாத வயதுடைய ஒரு செவலை கிடாரி கன்றுங்க. நல்ல ஒரு ஹெச்எஃப் மற்றும் ஜெஸ்ஸி இரண்டும் கலந்த கலப்பின கிடாரி கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இதோட வயதுன்னு பார்க்கும்போது பன்னிரெண்டு மாத வயதுடைய கிடாரி கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இன்னொரு நான்கு ஐந்து மாதத்தில் பருவத்துக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். முக்கியமாக இந்த மூன்று கன்றுகளும் வந்து பார்த்திங்கன்னா இவரோட பண்ணையிலே அவங்களோட மாடு குட்டி போட்டு அதை மா அதை வந்து ஒரு கன்றாக்கி வளர்த்தி கொடுக்குறோம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. வேறு எங்கேயும் நாங்கள் வெளியே வாங்கிலாம் நான் மாட்டை கொடுக்கல, எங்கள் பண்ணையில் இருக்கக்கூடிய மாடுகளை வந்தங்களை கன்றுங்களே உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த செவலக்கன்றோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் பதினெட்டாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மூன்று மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா தஞ்சாவூரில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தஞ்சாவூர்லேயே இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு. ஸோ பக்கத்தில் எங்கன்னா கிராமமா அப்படின்றத வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. இரண்டாவது கன்றோட டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த கன்றோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா இது வந்து தார் பார்க்கர் மற்றும் ஹெச்எஃப் இரண்டும் கலந்த கலப்பின கிடாரி கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இதுவும் வந்து ஒரு ஒரு வருட வயதுடைய கிடாரி கன்று அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு நான்கு ஐந்து மாதத்தில் பருவத்துக்கு வந்துடும். சுழி சுத்தம் கொண்ட கன்று தாங்க. மூன்று கன்றுகளுமே சுழி சுத்தமான கன்றுகள் தான், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ரொம்ப பொறுமையான குணமான கன்றுகளாக தான் விற்பனைக்கு வந்துருங்க. நீங்கள் தஞ்சாவூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க, இல்லை உங்களுக்கு கன்று வளர்ப்பில் அதிக ஆர்வம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கன்று நேரில் போய் பார்த்தோ இல்லை இந்த மூன்று கன்றுகளையுமே தாராளமாக வீடியோலையும் எடுத்துக்கலாம். இல்லை பர்டிகுலராக நீங்கள் வீடியோ காலில் பேசியும் கூட எடுத்துக்கலாங்க. சுழி தவறு ஏதும் இல்லாத நல்ல பால் வர்க்கமான தாய்மாட்டிடம் இருந்து பெறப்பட்ட கன்றுகள் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கன்றுகளை எந்தெந்த மாடு ஈன்றது அப்படின்றதையும் நீங்கள் வந்து நம்ம பண்ணையில் வந்து பார்த்தீங்கனாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு வளமான கன்றுகள் தாங்க. நல்ல உடலமைப்போட நல்ல அருமையான பால் வர்க்கமான கன்றுகளாகவே மூன்றுமே விற்பனைக்கு வந்துருங்க. இந்த கன்றோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் பதினேழாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மூன்றாவது கன்றோட டீட்டெயிலையும் பார்க்கலாம். ஸோ இந்த கன்றோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு காங்கேயம் கிராஸ் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. காங்கேயத்தில் ஜெஸ்ஸி கிராஸான மாடு அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இதுவும் ஒரு ஒரு வருட வயதுடைய கிடாரி கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாங்க.
எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு வருட வயதில் தான் இந்த மூன்று கன்றுகளுமே விற்பனைக்கு வந்துருங்க. எல்லாமே பால் வர்க்கமான கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஆட்சேபனை இருந்ததுன்னா நம்ம பண்ணையில் வந்து பார்த்து நம்ம சொல்ல டீட்டெயில் கரெக்டாக இருந்தால் நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. தஞ்சாவூரில் தாங்க மாடு இருக்குது. நியர்பையில் இருந்தீங்கன்னா நீங்கள் போய் பார்த்து கன்று வளர்ப்பில் ஆர்வம் ஆர்வம் இருக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக நேரில் போய் பார்த்து செலக்ட் பண்ணியே கன்றுகள் அனைத்துமே எடுத்துக்கலாங்க. இந்த கன்றோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் பதினேழாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம். வீடியோவில் பார்த்த மூன்று கன்றுகளும் சுழி சுத்தம், நல்ல குணமான வளமான கன்றுகள் தாங்க. ஸோ கன்று வளர்ப்பில் ஆர்வம் இருக்குது, அதை வாங்கி வந்து நம்ம வந்து ஒரு முதலீடு போட்டு அதை வளர்த்தி மாடாக்கி கொடுக்கணும் அப்படின்னாலும் இந்த மூன்று கன்றுகளும் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். மொதல் கன்று மட்டும் பதினெட்டு, மீதி இரண்டு கன்றுகளும் பதினேழாயிரம் விற்பனை விலை, முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணி எடுத்துக்கலாம். நன்றி.